Hello friends, welcome to women's world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு LUF syndrome அப்படின்னா என்னங்கிறதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் பீரியட்ஸாகவே இருக்கும். ஆனாலும் வந்துட்டு ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணால் அவங்களுக்கு வந்துட்டு கருத்தரிக்காமல் போகும். ஸோ அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா LUFன்னு சொல்லுவாங்க. அதாவது luteinising unruptured follicles அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த சிண்ட்ரோம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கருத்தரிக்கிறதுல ப்ராப்ளம் வந்து இருக்கும். ஸோ இது வந்து என்ன அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெகுலர் பீரியட்ஸ் தான் இருந்தாலும் வந்துட்டு எனக்கு ப்ரெக்னென்சி கிளிக் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருமுட்டை வந்துட்டு வளர்ந்து ஆனால் வெடிக்காமலே இருக்கும். அதைத்தான் வந்துட்டு லியூட்டினைசிங் அன்ரப்சர்டு ஃபாலிகல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதைத்தான் வந்து LUFன்னு சொல்லுவாங்க. நார்மலாக வந்துட்டு கருமுட்டை வளர்ந்துருச்சு அப்படின்னா LH hormone வந்து இன்டியூஸ் பண்ணி தான் அவங்களுக்கு வந்து கருமுட்டை வந்து வெடிக்க வைக்கும். உடலில் வந்து தானாகவே வந்துட்டு LH hormone செயல்படலை அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு செயற்கையாக வந்துட்டு HCG injections வந்து போட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இன்டியூஸ் பண்ண வைப்பாங்க. ஸோ கருமுட்டை வந்து வெடிக்க வைப்பாங்க. ஸோ கருமுட்டை வெடிக்கிறதுக்காக HCG injections போட்டுமே வந்துட்டு ஒரு சில பெண்களுக்கு கருமுட்டை வெடிக்காது, ஒயிட் டிஸ்சார்ஜஸ் வந்து ஏற்படும். ஆனால் வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது கருமுட்டை இன்னும் வெடிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஒரு சில பெண்களுக்கு என்ன இன்ஜெக்ஷன்ஸ் போட்டதுக்கு அப்புறமும் கருமுட்டை வந்து வெடிக்காமலும் இருக்கும். வெடிக்காமல் நாள் தள்ளி போய் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அது சிஸ்டாக மாறிடும், கட்டிகளாக மாறிடும். இதுக்கு வந்து PCOS கூட மாறிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளையும் கொண்டுட்டு வரும். LUF syndrome இருக்கிறனால வந்துட்டு LH ஹார்மோனும் உங்களுக்கு செயல்படலை, HCG injections போட்டும் அவங்களுக்கு கருமுட்டை வெடிக்கலை அப்படிங்கும்போது அதுக்கு பேர் தான் LUF syndrome அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து எப்படி பீரியட்ஸ் மட்டும் ரெகுலேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வரும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வந்துட்டு வர்றதுல எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது. அது வந்து நார்மலாக அவங்களுக்கு ரெகுலர் நார்மல் சைக்கிளாக இருக்கும். ஆனால் வந்து ஃபால்ஸ் ஓவுலேஷனாக இருக்கும். கருமுட்டை வெடித்தாலும் வெடிக்கலைனாலும் கருமுட்டை பையில் அந்த ஃபாலிகல்ஸ் வந்துட்டு லூட்டியல் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜை வந்து அடையும். அதுக்கப்புறம் அதிலேருந்து ப்ரொடியூஸ் ஆகக்கூடியது தான் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன். அதுலேருந்து செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து திக்கன்ஸ் ஆகிறது. அதுக்கப்புறம் அது ஒரு பெட் ஃபார்மேஷன் மாதிரி கர்ப்பப்பை உள் சுவர் வந்துட்டு ஃபார்ம் பண்ணுறது, ஃபார்ம் பண்ணி அப்புறம் ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் ரெண்டு ஹார்மோனுடைய லெவலுமே வந்து குறைஞ்சு அதுக்கப்புறம் மாதவிடாயாக வெளியே வரும். ஸோ இது வந்துட்டு கம்ப்ளீட்டாக நார்மல் ப்ராசஸ் மாதிரியே நடக்கும். ஆனால் வந்துட்டு ஃபால்ஸான ஓவுலேஷன்ஸ் வந்து ஏற்படுத்தும். ஸோ இது LUF syndrome வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ்டு, அதாவது FSH, LH, oestrogen, progesterone இந்த மாதிரியான ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்துட்டு மோர் ஆர்லெஸ் ரொம்ப அதிகமாகவோ அல்லது ரொம்ப கம்மியாகவோ இல்லை குறைபாடாக இருக்கும்போது அந்த மாதிரி ஏற்படும் போது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா HCG injections வந்து போடுறதுனால அவங்களுக்கு ஓவரேஜ் வந்து சரியாக சப்போர்ட் பண்ணாமல், அதாவது பற்றாக்குறையினால வந்துட்டு அவங்களுக்கு ஃபாலிகுல் வந்து ரப்சர் ஆகாமல் இருந்திருக்கலாம். HCG injections போடுறாங்க இல்லையா, ஸோ அந்த டோசேஜ் வந்துட்டு அதிகப்படுத்துவாங்க. ஸோ இந்த LUF பிரச்சனை இருக்குது அப்படிங்கும் போது ஒன்று வந்து அவங்களுக்கு PCOS பிரச்சனைகளை வந்துட்டு ஏற்படுத்தும். அந்த கருமுட்டை பையிலேயே வந்துட்டு அந்த ஃபாலிக்குல் செட்டில் ஆகிறனால அது வந்து சிஸ்டாக மாறிடும். ஸோ அது வந்துட்டு PCOS பிரச்சனைகளாக கொண்டு போகும். அல்லது தைராய்டு பிரச்சனைனால, டயபெட்டிக்ஸு, அப்புறம் வந்துட்டு பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ், ஹார்மோனல் ரிலேட்டடான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குதான்னு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா HCG இன்ஜெக்ஷன்ஸை போடுறதுக்கான டைமிங் வந்து டூரேஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த 14th டே அல்லது 16th டேல இந்த மாதிரி போடணும், இந்த டைமுக்கு நீங்கள் வந்துருங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களோட டைமிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் அந்த டைமுக்கு நீங்கள் போகாமல் விட்டுட்டீங்களா, இல்லை நெக்ஸ்ட் டே போகிறீங்க அப்படிங்கும் போது கூட உங்களுக்கு HCG injections போட்டும் கருமுட்டை பையிலிருந்து ஃபாலிக்கல் வந்து ரப்சர் ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷனை வந்துட்டு நீங்கள் தவிர்த்துக்கணும். ஆன்சைட்டியை வந்துட்டு நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. ஸோ இந்த காரணங்கள்னால தான் LUF syndrome வந்து ஏற்படும். ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறோம், ஆனால் ஃபர்தராக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறாங்க, HCG இன்ஜெக்ஷன்ஸை வந்து போடுறாங்க அப்படிங்கும் போது அந்த டைமிங், அந்த டேட்டை வந்துட்டு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி டாக்டருடைய அட்வைஸ் படி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோசேஜஸ் பத்தலை அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் டோசேஜ் வந்து போட்டு விடுவாங்க. ஸோ இதுக்கு அதர் ஆப்ஷன் அப்படின்னா IUI, IVF அந்த மாதிரி வந்துட்டு பிளான் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி LUF syndrome இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நேச்சுரல் ரெமடிஸ்லேயும் நம்ம ட்ரை பண்ணலாம். இது வந்துட்டு நமக்கு கருமுட்டை வந்து 18 to 22 mm வரைக்கும் வளர்ச்சி இருக்குது அப்படிங்கும் போது ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு ஃபாலிகல்ஸை வந்து வெடிக்க வைக்கிறதுக்கான எக்ஸசைஸ் வந்து நீங்கள் செய்யலாம், பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் செய்யலாம், யோகாஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் சிட்டப்ஸ் பொசிஷன் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வியூ பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்க முடியும். ஸோ முதல்ல நீங்கள் வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நேச்சுரல் ரெமடிஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே நார்மலாக தான் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து நேச்சுரல் ரெமடிஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு நீங்கள் இந்த பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் இந்த மாதிரி வந்துட்டு ஃபாலோ பண்ணிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கருமுட்டை வந்து வெடித்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.